ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 30 சென்ட்டுங்க. இந்த நிலத்தோட தகவலை முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். 30 சென்ட்டு நிலங்க, ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா 130லேருந்து 140 அடிங்க. இதுதாங்க நம்ம நிலம். பார்த்தாவே தெரியும், இது செம்மண் பூமிங்க. 140 அடிக்கு ரோடு பேஸ் இருக்குங்க. அதுக்கு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸுங்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் போயிட்டுருக்குங்க. இது வந்து பெரியபட்டிங்கிற ஏரியாவில் இருக்குங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டருங்க இங்கேருந்து. நிலத்தடி நீர் ரொம்ப அருமையாகவே இருக்குங்க. ஏன்னா வாய்க்கால் கிட்டேயே போயிட்டுருக்குங்க. ரொம்ப அருமையான நிலங்க. 30 சென்ட்டு ஒட்டுக்கா விலைக்கு வந்திருக்குங்க. 12.5 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. ரோடு பேஸ்லேயே வந்திருக்குங்க. குறைஞ்ச விலையில் வந்திருக்கு. பார்த்தாவே தெரியுங்க. ரோடு பேஸ் இருக்குங்க. செம்மண் பூமிங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத லேண்டுங்க. ரொம்ப அருமையான லேண்டுங்க. கடை கட்டுறதுக்கு அதுக்கெல்லாம் நல்லா யூஸ் ஆகுங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளியில் மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றி.